Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் வானரன். இந்த படத்தோட திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி kuttyma tamil TV இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்கள் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil TV சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். வானரன் இந்த படத்தோட கதாநாயகன் வந்து பாத்தீங்கன்னா கஜேஷ் கஜேஷ் ஆனந்த் பாபு, ஆஹ் நடிகர் நாகேஷ் அவர்களுடைய பேரன் ஆனந்த் பாபு அவர்களுடைய மகன். அவர் தான் இந்த படத்துல வந்து ஒரு லீட் ரோல் பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆதேஷ் பாலா மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் வந்து இந்த படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இவர் கஜேஷ் அவர் வந்து பாத்தீங்கன்னா ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா அனுமார் வேஷம், அதாவது ஆஞ்சநேயர் வேஷம் போட்டு சில பக்தியான விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த வேஷம் போட்டு சிலர்கிட்ட காசெல்லாம் கேட்கறது இவங்களுடைய கலை. இது வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா யாருக்கிட்டையும் போய் யாசகம் பிச்சை கேட்கல. அவருடைய கலை, முன்னோர்கள் செஞ்ச கலை, அந்த இதுக்காக வந்து அவர் வேஷம் போட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து ஒரு குழந்தை இருக்கு. அவங்களுக்கு வந்து மனைவி இருக்காங்களா இல்லையான்னு அது ஒரு சின்ன பிளாஸ்பேக் போகுது. குழந்தைக்கு வந்து உடம்பு முடியாம போகுது ஒரு காலகட்டத்துல. அவங்களுக்கு வைத்தியம் பார்த்தாரா இல்லையா, அது சால்வ் பண்ணாரா இல்லையா. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹிந்துவா இருந்தாலும் இந்த மாதிரி வேஷம் போட்டாலும் முஸ்லீம் நண்பர்களும் இந்த கதையில வந்து இருக்காங்க. அவங்க வந்து இவருக்கு வந்து உதவி செஞ்சாங்களா இல்லையா, அஹ் அப்புறம் செகண்ட் ஹாப் என்னாச்சு, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த வானரன் படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா கஜேஷ் இந்த கதாநாயகன் அவருடைய நடிப்பா இருக்கட்டும், அவருடைய குட்டி பொண்ணு அவங்களுடைய நடிப்பா இருக்கட்டும், மனைவி, மற்ற கேரக்டர் ஆர்டிஸ்ட் எல்லாருமே ஆதேஷ் பாலா உட்பட அவங்கவுங்க கேரக்டர் வந்து அழகா பண்ணியிருக்காங்க. என்ன கொடுத்தாங்களோ அதை அழகா பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து இந்த படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பலமா இருக்கு. படத்தோட பின்னணி இசையும் பாடல்களும் ரொம்பவே ரசிக்கும்படியா இருக்கு. சில வசனங்கள்லாம் வந்து ரொம்ப யதார்த்தமா இருக்கு. அதாவது ஆஹ் கடவுளுங்கிறது வந்து மனிதனை தான் காக்கணும், மனிதன் வந்து கடவுளை காக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில வசனங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா மனித நேயத்தை வந்து வலியுறுத்தி சொல்ற மாதிரி இருக்கு. இது மனித நேயம் பேசக்கூடிய ஒரு படம். ஆஹ் அதாவது எல்லா மதமும் ஒண்ணுதான், ஒரு மனுஷனுக்கு உதவி செஞ்சா கடவுள் வந்து நம்மளை வந்து ஆசீர்வதிப்பாரு அப்படிங்கிற ஒரு சில விஷயத்த வந்து இயக்குனர் வந்து ஸ்ரீராம் பத்மநாபன் வந்து அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு. அது வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். நடிச்சவங்களை பத்தி ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆதேஷ் பாலாவா இருக்கட்டும், ஹீரோவா இருக்கட்டும், அந்த குட்டி பொண்ணா இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லா சமுதாய மக்களும் எல்லா மதம் சார்ந்தவங்களும் இந்த படத்தை பார்த்தாங்கன்னா எல்லாருக்கும் உதவி செய்யணும், ஒரு நல்ல மனிதம் வளரக்கூடிய ஒரு படமா தான் இந்த படம் இருக்கு. வானரன் திரைப்படம். படம் வந்து ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். சின்ன சின்ன காமெடி காட்சிகளும் படத்துல இருக்கு. விஜயகாந்த், டிஆர் அவங்களுடைய அந்த சாயல்ல இருக்கக்கூடிய சில நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. அவங்க வரக்கூடிய காட்சிகள்லாம் காமெடியா இருக்கு. படம் ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம் இந்த வானரன் திரைப்படம். நான் பண்ண இந்த ரிவ்யூ வானரன் படத்தோட திரைவிமர்சனம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.